வேலைக்காரர் அவர்கள் கோவில் வளாகத்திற்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சிட்டி பாபு எங்கிருந்தாலும் உடனடியாக கோவில் வளாகத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அவருக்கு கடந்த பன்னெண்டு ஆண்டுகளும் முழுவதும் நமக்கு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கின்ற திரு சிட்டி பாபு அவர்களுக்கு புது ஆடை கோவில் சார்பாக நிர்வாக சார்பாக கொடுத்து கொடுக்க
கோயில் நிர்வாகிகள் சீருடை வாங்காதவர் யாராக இருந்தாலும் உடனடியாக கோவில் வளாகத்துக்கு வரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆயிடுச்சு. இன்னைக்கு பத்து வருஷம் மேலே ஆகுது சார்.
நீங்கள் வெறும் ஓன் ஆர்டர் தானே சார் பண்ணுறீங்க, உங்களுக்கு அது போதும்.
ஆமாம், அது இல்லாமல் இன்னொன்று வந்து ரப்பா ஹேண்டில் பண்ணவே மாட்டேன்.
யாக குண்டங்களில் திரவியாகுதிக்கு தயாராக உள்ளன. அடுத்து திரவியாகுதியானது நடைபெற உள்ளது. யாகத்தை சுற்றி வந்து திரவியங்கள் யாகசாலையில் சேர்ந்த உடனே திரவியாகுதியானது இப்பொழுது சற்று நேரத்தில் தொடங்கப்பெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து பூர்ணாகுதி உபச்சாரங்கள் வரிசையாக நடைபெறும்.
அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அப்படின்ட்டு மாணிக்க வாசகர் சொன்னதின் பொருட்டு இந்த சுவாமியினுடைய பரிபூர்ண அனுகிரகம் இருப்பதனாலதான் நம்ம இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு கும்பாபிஷேகம் நடத்தணும்னு ஏற்பாடு ஆகி அதற்கு இந்த மாதிரி இடம் அமைந்து இந்த மாதிரி குண்டங்கள்லாம் அமைச்சு பண்றோம்.
கொஞ்சம் அப்படியே வாங்க.
இப்படி இந்த கும்பாபிஷேக விழா பார்த்தோம்னா ஒரே நாள் ஒரே காலம் மட்டும் பண்ணலாம், இல்ல இரண்டு காலம் ஒரு ஒரு குண்டம் போட்டு பண்ணலாம், நான்கு காலம் ஒரு குண்டம் போட்டு பண்ணலாம். இதற்கு மேற்படியும் உள்ளது. நமக்கு வந்து நான்கு காலம் ஐந்து குண்டம் அமைத்து பண்ணுவதற்கு ஒரு விநாயகர் அனுகிரகம் பண்ணியிருக்கார். ஏன்னா ஒரு குண்டத்திற்கும் ஐந்து குண்டத்திற்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு பார்த்தோம்னா, உள்ள இங்க சுவாமியை பார்த்தோம்னா இன்னைக்கு சந்தனம் காப்பு பண்ணி அழகா விநாயகருடைய முகம் வந்து கலசத்துல போட்டிருப்பாங்க, அழகான மாலை சாத்திருப்பாங்க, சுத்தி ஐந்து குண்டம் வந்து அமைச்சிருப்பாங்க. இந்த ஐந்து அப்படிங்கிறது பஞ்சபூதம் அப்படிங்கிற ஐம்பூதங்கள், நிலம், நீர், காற்று, ஆகாயம், அக்னி அப்படின்ட்டு ஐம்பூதங்கள் உண்டு. எல்லாமே வந்து இந்த ஐம்பூத தத்துவம் தான் எங்க பார்த்தாலும். இது யாகசாலையில எங்க நமக்கு அப்ளிகபிள் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா நிலம், நீர், காற்று, ஆகாயம் இல்லையா? ஆகாசம் அப்படின்னா வெற்றிடம். நம்ம சொல்லக்கூடிய மந்திரங்கள் அந்த விஷயங்கள் எல்லாம் பரவணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஸ்பேஸ் வேணும், அதுதான் ஆகாசம். அது மூலியமா பூஜை பண்றோம். அடுத்து வாயு, தூபம், அதாவது ஊதுவத்தி காமிக்கிறோம், தீபம் காமிக்கிறோம். இதெல்லாம் தேவை அப்படின்னா காற்றுல தான் பரவும், இருந்தாதான் காற்று. அதன் மூலியமாக சுவாமிக்கு பூஜை பண்றோம். அடுத்து நெருப்பு, நமக்காலை தத்துவம் நெருப்பு, யாகங்கள் வழிபாடுனா தீ அப்படின்றது இந்த தீ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப இன்றியமையாது. நம்முடைய சனாதன தர்மத்துல ரொம்ப இன்றியமையாத ஒன்று. யாக வேள்விகள் பண்ணுவோம். இன்னுமே கூட கிராமங்கள்ல நெருப்பு போட்டு அதை மிதிக்கிறது அப்படின்ற ஒரு உண்டு, தீச்சட்டி எடுக்கிறதும் உண்டு. அதுல இந்த யாக வழிபாடு ரொம்ப விசேஷம். என்னெல்லாம் கொடுக்குறோமோ அதெல்லாம் சுவாமிக்கு போய் சேரும். நேற்று சொல்லியிருப்போம். அதுல ஒருத்தர் தான் ஹோமம் பண்ண முடியும். ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட ஆச்சாரியர்கள் உட்கார்ந்து வாத்தியம் போதும், வாத்தியம் போதுமானது. ஒன்றுத்துக்கும் மேற்பட்ட குருக்கள் ஒரு குண்டத்துல உட்கார்ந்து ஹோமம் பண்ண மாட்டாங்க. ஆனா சுவாமிக்கு வந்து ஹோமம் பண்ணக்கூடிய சங்கை வந்து ஒரு காலம் ஹோமம் பண்றோம் அப்படின்னா மினிமம் ஒரு ஆயிரம் ஆவர்த்தி பண்ணணும் அப்படின்ட்டு ஒரு ரூல்ஸ் இருக்கு. ஒரு குண்டம் உட்கார்ந்து ஹோமம் பண்றோம் அப்படின்னா. ஆனா எனக்கு வந்து மேல இன்னும் நிறைய பண்ணணும், ஒரு அஞ்சாயிரம் பண்ணணும், எனக்கு ஒரு பத்தாயிரம் பண்ணணும், ஒரு ஐம்பதாயிரம் எனக்கு வந்து இந்த சுவாமியினுடைய பேர் சொல்லி ஹோமம் பண்ணணும், என்னுடைய பலன் வந்து ஐம்பதாயிரம் மடங்கு எனக்கு வேணும் அப்படின்னும் பொழுது அப்போ நமக்கு இந்த ஆகமம் அப்படிங்கிற நூல் வந்து ஒரு விஷயம் நமக்கு தர்றது. இந்த மாதிரி ஐந்து குண்டம் ஒன்பது குண்டம் அமைத்து பண்ணலாம் அப்படின்ட்டு நமக்கு ஒரு விதிமுறை கிடைக்குது. அதுல நமக்கு இந்த ஐந்து குண்டம் அமைச்சு ஐந்து ஆச்சாரியர்கள் உட்கார்ந்து சுவாமியினுடைய நாமம். இப்ப நமக்கு ஒரு இடத்துல ஒருத்தர், இப்ப திரவிய தட்டுகள் வருது, ஒருத்தர் உட்கார்ந்து ரெண்டு தட்டு பண்றதுக்கும் அஞ்சு பேர் அஞ்சு குண்டம் உட்கார்ந்து ரெண்டு ரெண்டு ஐ ரெண்டு பத்து தட்டு ஒரே நேரத்துல பண்ண முடியுது. அதே நேரத்துல அதை பண்ணக்கூடிய விஷயத்தை வந்து எரியணும். அந்த காலம் என்ன பூஜை பண்றோமோ ஹோமம் பண்றோமோ அது வந்து எரிஞ்சு சாம்பல் ஆகணும். அதுக்கு நிறைய பேர் நிறைய குண்டங்கள் அமைச்சு பண்ணும் பொழுது அது சாத்தியமாகுது. நாளைக்கு கூட கும்பாபிஷேகம் முடிஞ்ச பிறகு இந்த ஹோம குண்டத்துல போட்ட எல்லா பொருட்களும் முழுசா சாம்பலாகி அந்த பஸ்மம் அப்படிங்கிற விபூதி அப்படிங்கிற அந்த நிலைமை ஏற்படுறதுக்கு கண்டிப்பா மினிமம் ஒரு ரெண்டு நாள் ஆகும், ரெண்டு இல்ல மூணு நாள் ஆகும். அதனால இங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் யாரும் குண்டத்தை வந்து தொடக்கூடாது. குண்டத்தை எதுவும் உள்ள எதையும் கலராம விட்டுட்டோம்னா ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அது நல்ல சாம்பலா மாறி இருக்கும். முதல்ல நம்ம எது போட்டாலும் கருப்பாகும், கரிஞ்சு போகும். கொஞ்ச நாள் போக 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 தான் அது வந்து பக்குவப்பட்டாதான் வந்து வெண்மை நிறம் மாறும். அந்த வெண்மையை தான் நம்ம இட்டுக்க முடியும். கறி சாம்பலை நம்ம நெத்தியில இட்டுக்க மாட்டோம் எடுத்து. அது மாதிரிதான் நம்ம பூஜைக்கு வரோம், கோவிலுக்கு வரோம்னா முதல்ல நெருப்புல போட்ட உடனே கருப்பாகுது இல்லையா? அந்த மாதிரி நம்ம மனசும் கருப்பாகும். என்ன இது சாமி கும்பிட சொல்றாங்க, ஒரு மணி நேரத்துக்கு மேல நமக்கு மனசு லயிக்க மாட்டேங்குது, வேற ஏதாவது சிந்தனை வந்துருது அப்படின்னா ஊறணும். அதுலயே ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் மாசம் வருஷம்னு சொல்லிட்டு இந்த பக்தியை பழக பழக எப்படி வந்து நீர் வெந்நீர் வந்து கருப்புல இருந்து நீர் வெந்நீராக மாறுதோ திருநீராக மாறுதோ அது போல நம்மளுடைய மனசும் வந்து பக்குவப்படும். கருப்புல இருந்து அடுத்த சாம்பல் கலருக்கு போய் அந்த நீர் வெந்நீராக மாறி வெந்நீர் வந்து திருநீராக மாறுது இல்லையா? சாமி கிட்ட போனதுக்கு பிறகு அந்த நீரை வந்து திருநீர் அப்படின்னு சொல்றோம். எது எதுக்கிட்ட எது சாமி கிட்ட போனாலும் அதுக்கு வந்து ஒரு பேர் மாறும். இப்ப இந்த சாம்பல் வந்து சாமி கிட்ட போறதுக்கு முன்னாடி நீருன்னு பேரு, போயிட்டு வரும் பொழுது திருநீருன்னு மாறுது இல்லையா? அதே போல கலசத்துல முதல் நாள் கொட்டும் பொழுது தண்ணி கொண்டு வாங்குவாங்க, ஜலம் கொண்டு வாங்க அப்படிம்பாங்க. கலசத்தை கொண்டு அபிஷேகம் பண்ணது பிறகு தீர்த்தம் தீர்த்தம் வேணும்னு கேட்பாங்க. எல்லாம் ரெண்டு கையில புடவை பிடிச்சோ இல்ல வஸ்திரத்தை பிடிச்சி கீழே சொட்டாம வாங்கிப்போம். அந்த தீர்த்தத்தை கீழே கூட அதுக்கு வந்து மரியாதை ஜாஸ்தி ஆகுது. அதே போல புஷ்பம் ஆகட்டும், நைவேத்திய பிரசாதங்கள் ஆகட்டும், சாதம் தான் இருக்கும், வெள்ளை சாதம் தான் இருக்கும். உள்ள போயிட்டு வந்த பிற்பாடு பிரசாதம் ஆகுது. அதே மாதிரி நமக்கு இந்த உடம்பு எப்படி கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா மாத்ரு பித்ரோகோ மலோத்பூதம் இதம் சரீரம் அப்படின்ட்டு வேதங்கள் சொல்றது. மாதா பிதா அம்மா அப்பாவினுடைய அழுக்கு பிண்டம் தான் இந்த உடம்பா.
உடல் பிண்டம் எப்ப வந்து ஒரு ஆத்மா அப்படிங்கிற உணர்வுக்கு வருதுன்னா பக்தி, பக்தியே ஞானம், பக்தியே மோட்சம், பக்தியே எல்லாம். பக்தி என்ற ஒரு விஷயத்தை எப்ப நாம உள்ள கொண்டு வரோமோ அப்போதான் வந்து முழுமையான சுத்தி அப்படிங்கிறது நமக்கு கிடைக்கப்படுது. அதனாலதான் பெரியோர்கள் எவ்வளவோ ராஜாமார்கள் அந்த காலத்துல இந்த மாதிரியான ஜனநாயகம் ஆட்சி கிடையாது, ராஜாவினுடைய ஆட்சி இருந்தது. அவங்க நினைச்சிருந்தா என்னென்ன வேணா பண்ணிருக்கலாம், அவங்களுடைய ஆட்சிக்கு என்ன வேணா பண்ணிருக்கலாம். ஆனாலும் இந்த ராஜராஜ சோழன் முதலிய பல்லவர்கள் சேரர்கள் எல்லாரும் அதிகமாக பண்ணக்கூடிய விஷயம் பார்த்தோம்னா ஒரு கோவிலை வந்து கட்டினாங்க. பஞ்சபூத கஷேத்திரம் அப்படின்ட்டு ஐம்பூத கஷேத்திரங்கள், தஞ்சை பெரிய கோவில், திருவண்ணாமலை சோனாத்ரிநாதர் அருணாச்சலருக்கு அந்த மலையே வந்து அவ்வளவு பெரிய விஷயம். அந்த மலையில ஒரு கோவில் எழுப்புனாங்க. அப்படி பண்ணிருக்காங்க அப்படின்னா ஒன்றும் தெரியாம செஞ்சிருக்க மாட்டாங்க இல்லையா? அந்த மாதிரி பக்தி அப்படிங்கிறத உருவாக்கணும்ன்றதுக்காக தான் ஆன்மா எங்கெல்லாம் லயிக்குதோ அந்த இடத்துக்கு ஆலயம் அப்படின்ட்டு பேர். முன்னொரு காலங்கள்ல எல்லாரும் கவனமா கேட்கணும். வேலை இல்லாத அப்படி ஒரு சேர்ல உட்கார்ந்துருக்கவங்க எல்லாம் ஒருத்தர் ஒருத்தர் பேசிக்காம இந்த மாதிரி விஷயங்கள் எப்பயாவது தான் நடக்குது இல்லையா? அரிய விஷயங்கள் தெரிஞ்சதே ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்ல இந்த செவி அப்படிங்கிறது ஞான வேள்வி அப்படின்ட்டு ஒண்ணு உண்டு. இந்த காதுக்கு எப்ப தீனி போடுறோம், மற்ற அவயவங்கள் வாய் கண்ணு இதெல்லாம் பார்த்தோம்னா ஆட்டோமேட்டிக்கா மூடிக்கலாம், காதை மட்டும் மூடவே முடியாது. என்னதான் நம்ம கையை வச்சு மூணு நாளும் அந்த சத்தம் கொஞ்சம் கேட்கும். ஏன் அப்படின்னா திருவள்ளுவர் வந்து சொல்றாரு, செல்வத்துள் செல்வம் செவி செல்வம். செல்வம்ங்கிறது நமக்கு காதுல கேட்டுக்கிட்டே இருக்கணும். இங்க எப்படி ஹோமம் பண்றாரோ அதே போல நல்லவர்கள், விஷயம் தெரிஞ்சவர்கள், பெரியவர்களுடைய வார்த்தை எப்பெல்லாம் நமக்கு டைம் கிடைக்குதோ அவங்க பேசுறாங்களோ அதெல்லாம் வந்து நாம கேட்க கேட்க அது ஒரு ஹோமம் மாதிரியா நம்ம காதுகள்ல அந்த வார்த்தையை விழுந்தது அப்படின்னா அது வந்து ஞான வேள்வி, அது ஒரு வேள்வி, அது வந்து ஹோமத்துக்கு சமானமா. அப்படி இந்த இடத்துல இந்த விநாயக பெருமான் அவர் ஏதாவது எனக்கு சித்தத்துல சொல்லக்கூடிய விஷயங்கள் சொல்ல சொல்ல எல்லாம் கேட்டுக்கிட்டு அமைதியாக இருந்து கேட்டா ஞானத்தை பெறுவோம் அப்படின்ட்டு ஐந்து குண்டங்கள் இப்படி முதல் முதலாவதாக சூரிய பகவானை வந்து வழிபட ஆரம்பிச்சோம். முழுமுதற் கடவுள் விநாயகர் அப்படின்னாலும் முதல் முதல்ல மனுஷர்கள் தோன்றின பிற்பாடு வெளிச்சம் அப்படிங்கிறதுனா சூரிய பகவான் உதிக்கும் பொழுது, சூரியன் மறையும் பொழுது அவங்களுடைய வேலைகளை முடிச்சுப்பாங்க. அப்படி அவங்களுடைய முழு நேர, அதனால்தான் அவருக்கு திவாகரர் அப்படின்னு பேர். கோத்திரம் அப்படின்னு கேட்டோம்னா நிறைய பேர் பார்த்தா ஒரு ரிஷியோட கோத்திரமோ இல்லை சிவ கோத்திரமோ அப்படின்னு சொல்லுவோம். அப்படி சுவாமி கிட்ட இருந்து சுவாமியினுடைய தன்னுடைய மூச்சு காற்று மூலியமாக ரெண்டு விஷயத்தை வெளியிடுறார். வேதம், ஆகமம் அப்படிங்கிற ரெண்டு விஷயம். வேதம் அப்படிங்கிறது கட்டளை போடும், சத்தியம் வத, சத்தியத்தை பேசு, தர்மம் சர, தர்ம வழியில நட அப்படிங்கிற விஷயத்தை சொல்லும். ஆகமங்கள் இந்த மாதிரியான கோவில்கள், கும்பாபிஷேகங்கள், ஒரு கிராமம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லும். இதை வந்து தபஸ் பண்ணி ரிஷிமார்கள் தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து அடுத்தடுத்த சிஷ்யர்களாக உருவாக்கணும் தான் இந்த மனுஷர்கள் அப்படியே அடுத்தடுத்து வருது. அப்படி அந்த விஷயத்த நமக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு இப்போ முதல் ஒரு லைட் வெளிச்சம் இப்போ இருக்கு இல்லையா, முதல் லைட்டை கண்டுபிடிச்சி எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார். அதே போல இந்த முதல்ல இந்த வழிபாடுகள் இந்த விஷயத்தெல்லாம் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சு நம்ம கொடுத்துருக்க ஒரு விஷயம் இந்த ஆலயம், ஆன்மீகம், தெய்வ வழிபாடு இதெல்லாம். இதுல எதெல்லாம் ரொம்ப முக்கியம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு குழந்தைக்கு வந்து ஒரு துணி வாங்கி கொடுக்குறோம் இல்லாட்டி ஏதோ ஒன்று செய்கிறோம் அப்படின்னா அதுல வந்து பாசம் மிகுதி இருக்கணும். அப்பதான் வந்து அந்த குழந்தை வந்து வாங்கிக்கும். ஒரு பாசமா கொண்டு கொடுக்குறோம்னா அதனுடைய அன்புக்கு அளவே கிடையாது. அந்த குழந்தையினோட அன்புக்கு அளவு கிடையாது. அது மாதிரி சுவாமிக்கு வந்து காசு பணம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணா வாங்கி சாத்தலாம். ஆனா பக்தியோட யார் ஒருத்தர் ஒரே ஒரு அருகம்புல்ல பறிச்சு சாத்துறானோ அவனுக்கு தான் அந்த பலன். இன்னொரு பக்கம் ஒருத்தன் வந்து தராசு வச்சு நிறைய வைரங்கள், தங்கங்கள், வெள்ளிகள் அப்படின்ட்டு என்னன்னா இழைச்சா கூட பக்தி எங்க ஜாஸ்தி இருக்கோ அவங்ககிட்ட தான் அந்த பலன் முழுசா போய் சேரும். ஏன் இந்த இடத்துலன்னா இருக்கிறதுலே ரொம்ப எளிமையான கடவுள் இந்த விநாயகர் பெருமான் தான். அதனாலதான் வீட்டுல பார்த்தோம்னா பிள்ளையார் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க. அவ்வளவு சீக்கிரம் யாரும் சிவனெல்லாம் வச்சு பூஜை பண்ண மாட்டாங்க வீட்டுல. ஏன்னா தலைமுறை தாண்டி வச்சு பூஜை பண்ணுவோமான்னு தெரியாது. ஒரு தலைமுறை பண்ணுவோம், அடுத்த தலைமுறை வந்து எப்படி நமக்கு குழந்தைகள் பிறக்குது, எப்படி பூஜை பண்ணுவோங்கிறது யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த விநாயகர் பெருமான் வந்து ரொம்ப எளிமையான ஒரு வழிபாடு நிறைஞ்சவர். சாணத்துல வச்சு பூஜை பண்ணலாம். கீழே முளைக்கிற அருகம்புல் நம்ம தெருவில் இருக்கும், அதை ரெண்டு பறிச்சு பூஜை பண்ணலாம். தும்பை புஷ்பம் தெருவில் சாதாரணமாக இப்போ சிட்டியில கிடைக்கிறது இல்லை, அதில் ரெண்டு புஷ்பத்தை பறிச்சு சாத்தனா போதும். விநாயகர் பெருமான் அந்த தோஷம் இருக்கா. ரொம்ப எளிமையானவர், ரொம்ப மனசை வந்து உருக்கக்கூடியவர். அதனால்தான் விநாயகருக்கு அவ்வளோ சிறப்பு. அந்த விநாயகர் பெருமானுக்கும் அதுவும் நம் நிறைய விநாயகர் உண்டு. அதுல நமக்கு இங்க ரொம்ப பகுதியில் ஒருத்தருக்கு ஒருத்தர் தொந்தரவு செய்துக்காம இருக்கிறதே அதுவும் கடவுள்.
ஆலய நிர்வாகிகள் அனைவரும் யாகசாலை முன்பு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக ஆலய நிர்வாகிகள் யாகசாலை முன்பு வர வேண்டும்.
सद्यो जातमूर्तये नमः। प्रधान ईशदले ओं नेत्रेभ्यो नमः। प्रधान आग्नेयदले पूर्वकुण्डे च गाङ्गदये नमः। प्रधान ईशदले दक्षिणकुण्डे च ह्रीं शिरसे नमः। प्रधान निरुद्धदले उत्तरकुण्डे च ओं गुं शिखाय नमः। प्रधान निरुद्ध वायुदले पश्चिमकुण्डे च ओं ह्रीं कवचाय नमः। प्रधान चतुर्दलेषु अस्त्राय नमः। आवाहन स्थापन सन्निधान सन्निरोधन पाद्याचन अर्घ्यपुष्पदानान्दैः अष्टभिः संस्कारै संस्कृत्य धेनु पद्म त्रिशूल मकर सृगाख्य मुद्राः नमो मुद्रां प्रदर्श्य सहाय्यं भावयेत्। ततो द्वितीयावरणे ॐ गा वरदादिभ्यो नमः। गा सुप्रभूतादिभ्यो नमः। ॐ इन्द्रादिभ्यो नमः। नाराचादिभ्यो नमः। सम्पूज्यं दत्त्वा दाने गां ह्रूं शिवाग्नये स्वाहा। ॐ ओं ईशानमूर्धाय स्वाहा। ॐ नेत्रेभ्यः स्वाहा। गात्राय स्वाहा। गां ग्लौं गणपतये स्वाहा। ईशनेत्रास्त्र शिवाग्नि गणपति वक्त्रेभ्यः स्वाहा। पूर्वे गां ह्रीं आगमनियाग्नये स्वाहा। गें तत्पुरुषवक्त्राय स्वाहा। गां हृदयाय स्वाहा। ॐ गें गां ह्रीं तत्पुरुषवक्त्रहृदय आहुनियाग्निभ्यः स्वाहा। दक्षिणे गां ह्रीं दक्षिणाग्नये स्वाहा। ॐ गुं अघोरहृदयाय स्वाहा। गीं शिरसे स्वाहा। ॐ गुं गीं ह्रीं अघोर हृदय शिरो दक्षिणाग्निभ्यः स्वाहा। उत्तरीं गां ह्रीं केवलाग्नये स्वाहा। ॐ गीं ॐ गुं शिखायै स्वाहा। ॐ गिं गुं ह्रीं तद् वाम वामदेव गुह्य शिरो शिखा केवलाग्निभ्यः स्वाहा। पश्चिमं गां ह्रीं गार्हपत्याग्नये स्वाहा। गं सद्यो जातमूर्तये स्वाहा। गैं कवचाय स्वाहा। गैं गैं ह्रीं सद्यो जात कवच गार्हपत्याग्निभ्यः स्वाहा। नाडीं सन्धाय सन्धानार्थम् आहुतिदशकं हुत्वा प्रधाने मूलेन ईशनेत्रास्त्रमन्त्रैः प्रत्येकं दशाहुतिः। पूर्वादिकुण्डेषु ரெண்டு ரெண்டு மந்திரத்தில் பத்து பத்து ஆகுதி. பூர்வே தத்புருஷவக்திரஹிருதயம், उत्तरे वामदेव गुह्य शिखा, वामदेव गुह्य शिखाय स्वाहा। पश्चिमे सद्योजातमूर्तये स्वाहा। कवचाय स्वाहा। இது பத்து அது பத்து ஆகுதி கொடுத்து.